சொன்னாலும் நம்புவது போல சொல்லணும். பிரேமாண்ணா, நீங்களாவது என் பக்கம் சப்போர்ட் பண்ணணும். எல்லாமே அவர் பக்கமே சப்போர்ட் பண்ணீங்கன்னா அப்ப நான் என்ன பண்ணுவேன்? உங்கள் தங்கச்சி பாவம் இல்லையா? எனக்கு கண்ணு தெரியாது, உன் கண்ணு தெரியுமா? என்ன ராஜா? எனக்கு கண்ணு தெரியும் ராஜா, உனக்கு தெரியாதா ராஜா? இல்ல ஸ்னேக் பிரதர், ஸ்க்ரீன்ல டஸ்ட் இருந்தது, ஸோ அதை தட்டினா சிஸ்டர் முகத்துல குத்துற மாதிரி இருந்தது, அதை சொன்னேன். அப்படி அப்படியா? Okay okay. உங்களை பார்க்கும்போது எனக்கு கண்ணு தெரியல, ஏன்னா உங்களை பார்க்கும்போது ஒண்ணுமே. சங்கரன் ப்ரோ, அவனை ரிலீஸ் பண்ணுங்க. வேணாம் பீட்டர் அண்ணா, வேணாம் பீட்டர் அண்ணா, பேட் வேர்ட்ஸ் அதிகமாக அப்புறம் பேச வேண்டியது இருக்கும். வேணாம் பீட்டர் அண்ணா, நீங்கள் பாவமே கிடையாதான். ஐயோ ஏன் சங்கரன் ப்ரோ?
யாரை
ஆ டன் பீட்டர் ப்ரோவா? என்ன இன்னைக்கு லைவ்ல என்ன பண்ணா? லைவ்ல இன்னைக்கு பண்ணா பேடாக பேச வேண்டியது இருக்கும் அவன்கிட்ட, அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன். சங்கரன் ப்ரோ,
யாரா?
இந்த நீ ஒரு டைம் அவுட் கொடுத்தல, அதை எடுத்துட சொல்லிட்டார் பீட்டர் அண்ணா. அவன் வரட்டும்ட்டாரு, சும்மா பேசட்டும் பார்ப்போமா. ஓ, உங்களுக்கு ஒரு டைம் பாஸா? டன் பீட்டர் ப்ரோ. குருவையா ஹாய், வாங்க வாங்க ஹாய். சும்மா பேசட்டும் பார்ப்போம், வரட்டும் அவன். பீட்டர் அண்ணா, பீட்டர் அண்ணா ஐடியா வச்சு அட்ரஸ்லேருந்து எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? தேவையில்லாமல் பேசி மாட்டிக்காதீங்கடா, சொல்லிட்டேன்டா. பேட் பேடாக பேசி அப்புறம் வீட்டிலே வந்து குத்து வாங்காதீங்க, ஓகேவா? யாரு நானா பண்ண? என்னை பற்றி பேசினேன்? உங்களை இல்லை ராஜா, உங்களை இல்லை. இப்போ வரட்டும் பேட் கமெண்ட் போட்டவன். பாசமுலப்பா வாங்க, வந்துட்டேன், வாங்க வாங்க, அப்பா வந்துட்டாரு. சங்கரன் ப்ரோ ஹாய் டாடி, வாங்க அப்பா, சாப்பிட்டேனப்பா. சங்கரன் ப்ரோ, அப்பா காலைல அஞ்சு மணிக்கு லைவ் போட்டிருந்தாங்க, நான் போய் லைவ்ல பேசிட்டு இருந்தேன். அஞ்சு மணிக்கு லைவ், அஞ்சு மணிக்கு போய் அப்பாட்ட பேசிட்டு இருந்தேன் பாத்துங்க. ஐயோ என்ன வானம் இப்படி சவுண்டு கேக்குது இன்னைக்கு. ட்ரெயின் சிக்கு புக்கு கிளம்பியாச்சு. பிரின்சஸ் அண்ணா சூப்பர் சூப்பர்ண்ணா, சூப்பர் பிரின்சஸ் அண்ணா. இன்னைக்கு என் கூட விளையாட அந்த பேய் வரவே இல்லை. அப்படிங்களா? அஞ்சு மணிக்கு? ஆமா, நான் அப்பதான் தம்பியை பஸ் ஏற்றிட்டு வந்தேன்ல, பஸ் ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்போ பார்த்தா ஃபோனை ஓப்பன் பண்ணுறேன், அப்பா இருக்காங்க லைவ்ல. அப்புறம் பேசினேன்.
இவன் ராஜா வேற சும்மா நொய்யு நொய்யுன்னு இருக்கான். அவனை டைம் அவுட் கொடுங்க. ஓகே ஆதிரா சிஸ்டர். வணக்கம் அப்பா. ஹாய் வள்ளி நாயகம் சார், வணக்கம் சாரா. ஹாய் நாகராஜ் ப்ரோ. நான் எவ்வளவு பண்ணாலும் என்ன ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஒன்றும் கண்டுபிடிங்க, நான் நிற்கிறேனா. பேய் லீவு போல ரேவதி மகளையும் கூப்பிட்டு போங்க. ஏங்க சங்கரன் ப்ரோ, டேடி சேனல் வச்சிருக்கீங்களா? ஆமாம் ஆதிமா, லைவ் போட்டுட்டு தூங்கிட்டேன். அலாரம் அடிச்சு அந்த பாட்டு லைவ் வந்து காப்பிரைட் விழுந்துருச்சு. நான் தான் சொன்னேனப்பா, லைவ் போட மாதிரி சைடில் பாட்டு பாடுது, பாட்டு பாடிக்கிட்டு இருந்துச்சு. நான் என்ன சொன்னேன், அப்பா அப்பா பாட்டெல்லாம் கேட்காதீங்க, வந்து லைவ் வந்து இதுவாயிடும், காப்பிரைட் விழுந்துருங்கப்பான்னு சொல்லி நான் நான் அப்புறம் கமெண்ட் போட்டு நான் வந்துட்டேன். நீங்கள் என்னை கண்டுபிடிக்கலாம், நான் எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிங்க, நான் என் நம்பர் எல்லாமே கொடுக்குறேனா. பிரேமண்ணா, உங்களுக்கு ஐந்து மணி என்றால் எனக்கு மணி ஏழு முப்பது. அப்படிங்களா பிரேமண்ணா? நான் தான் சொன்னேன் இல்லப்பா. நவீன்குமார் வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நவீன்குமார்? நான் ஒரிஜினல் பேசுகிறேன், என்னை என்ன பண்ண முடியும் பார்க்கலாமா? அட போடா நீ வேற. வணக்கம் பஞ்சநாதன் ப்ரோ. ஒன்பது மணிக்கு தான் டெலீட் பண்ணினேன். அப்படி பண்ணாதீங்க, காப்பிரைட் வந்துச்சா சேனல் பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா? காப்பிரைட் வந்தால் உடனே டெலீட் பண்ணி விட்ருங்க. ராஜா என்ன ஆச்சுமா? என்ன ஆச்சியா என்னன்னு தெரியல அவருக்கு. Bye bye sister. Okay princess அண்ணா, பாய் அண்ணா, பாய். சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. பிரின்சஸ்மா வணக்கம்மா. நான் என்னங்க பேசினேன்? தப்பாக எதுவும் பேசலை. நீ பேசாதே தப்பு தப்பாக பேசுகிற மாதிரி தான் இருக்கு ராஜா. ஓகேவா? உன்னை கண்டுபிடிச்சி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஆ பாய் போயிட்டே ப்ரோ, பாய் மேடம்.